యేసయ్యా నాకంటూ ఎవరు లేరయ్యా, యేసయ్యా నాకంటూ ఎవరు లేరయ్యా.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சிறு குழந்தையின் மழலை குரலில் தேவனை பாடி உயர்த்தும் சிறு குழந்தையின் பாடல் மிகவும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நாட்களில் பெரியவர்களே தேவனை பற்றி அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்க நாட்களில், ஆனால் குழந்தைகள் தேவனை நோக்கி வரத் தொடங்கியுள்ளனர். குழந்தைகள் தேவனை மகிமைப்படுத்தும் காட்சிகள் நிறைய இணையதளத்தில் தற்பொழுது வெளிவந்த வண்ணமாய் உள்ளன. தற்பொழுது இந்த குழந்தை தேவனை உயர்த்தி பாடிய பாடல் காட்சிகள் வெளிவந்து பெரும் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பாடலானது தெலுங்கு கிறிஸ்தவ பாடல். இந்த குழந்தை இந்த பாடலை பாடி வெகுவாய் மக்களை தன்பால் ஈர்த்துள்ளது. இது பெரும் வைரலாகி தற்பொழுது வருகிறது.
నిన్ను వెదకుచు పరుగెత్తుచుంటిని, చూడు యేసయ్యా, నన్ను చూడు యేసయ్యా.
வேதவசனம் இப்படியாய் சொல்கிறது: பாலகர் வாயினால் பெலன் உண்டு பண்ணினீர், சிறு குழந்தைகள் என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள் என்ற வேதவசனத்திற்கு ஏற்ப நாம் நம் குழந்தைகளை பாடுவதற்கும் வேதவசனங்களை படிப்பதற்கும் பழக்கப்படுத்த வேண்டும். தேவன் இதில் மிகவும் பிரியம் கொள்கிறார். பிள்ளைகளை வளர்ப்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இந்த நாட்களில் கட்டப்பட வேண்டும். அது முக்கியமாக காணப்படுகிறது. சுவிசேஷம் சொல்லிக் கொண்டிருந்த வாலிபரை தாக்கி அவரை முழங்கால் படியிட வைத்து நெற்றியில் குங்குமத்தை வலுக்கட்டாயமாக வைத்து ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ல வைக்கும் காட்சிகள் தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
పెట్టుకో, బొట్టు పెట్టుకో.
జై శ్రీరామ్.
జై శ్రీరామ్ అను, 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 గట్టిగా అను.
జై శ్రీరామ్. జై శ్రీరామ్. జై శ్రీరామ్.
தெலுங்கானா.
தெலுங்கானா மாநிலம் கோதாவரி காலனி ராமகுண்டம் பேருந்து நிலையத்தில் பிரசாத் என்பவர் துண்டு கைப்பிரதிகளை கொடுத்து தேவனை குறித்து சொல்லுகிறார். அப்பொழுது அங்கு திடீரென்று வந்த மதவாத கும்பல்கள் அவரை பிடித்து காயப்படுத்தி அவர் தலையை தரையில் படுமாறு வைக்கச் செய்தனர்.
తప్పైందని ముక్కు భూమి రాయి, ముక్కు భూమి రాయి, మంచిగా మంచిగా రాయి ముక్కు భూమికి. అవన్నీ చింపై, చింపై, చింపై అవన్నీ.
பின்னர் அவரை இழுத்து சென்று நெற்றியில் குங்குமத்தை வைத்து ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுமாறு கட்டாயப்படுத்தியுள்ளனர். இந்த காரியத்திற்கு அந்த பகுதியில் உள்ள காவலரும் உடந்தையாக இருந்துள்ளது தற்பொழுது தெரிய வந்துள்ளது.
పట్టుకో, పట్టుకో, పట్టుకో.
జై శ్రీరామ్.
జై శ్రీరామ్ అను, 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 గట్టిగా అను.
జై శ్రీరామ్.
தன் கைகளை காதில் வைத்து உட்கார்ந்து எழும்புமாறு, அதாவது விக்கி போடுவது போல செய்ய வைத்தனர். இந்த காட்சிகளை எல்லாம் வீடியோ பிடித்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். இதை பார்க்கும்போது மிகவும் வருத்தமாகவும் வேதனையாகவும் உள்ளது.
మూడు సార్లు ఇట్లా పట్టుకొని గుంజీలు తీసి
వెళ్ళిపోయి, నువ్వు వెళ్ళిపోయి. రైట్. ఇక ఉండకి ఎక్కువ సేపు దెబ్బలు తింటావు. మంచిది. పైకి లేపు, మొహం పైకి లేపు, మొహం పైకి లేపు. చలో.
రైట్, చాలు.
இப்படியாக சுவிசேஷம் சொல்லும் வாலிபரை காயப்படுத்தி துன்புறுத்தும் மனிதர்களை கண்டிப்பாக அவர்கள் மீது கட்டாய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. சுவிசேஷம் சொல்லும் நபர்கள் பாதுகாப்பிற்காக நாம் ஜெபிப்பது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. ஜெபம் செய்த ஒரே காரணத்திற்காக கிறிஸ்துவ தாயார் ஒருவரின் வீட்டின் குடிநீர் தொட்டியில் மலத்தை கலக்க செய்தனர். இந்த செய்தி மிகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தண்ணியில மலத்தை கலக்கி வச்ச உடனே என்ன பண்ணுவேன்னு எங்களுக்கு தெரியாது. எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. நான் அந்த தெரியாம அந்த தண்ணியில நான் குளிச்சுட்டேன். பாத்திரமெல்லாம் கழுவி இருக்கு அந்த தண்ணியில. தண்ணியில குளிச்சு பாருங்க, கையில காலில் இருந்து பாருங்க, எல்லா இடத்துலயும் ரேஷஸ் வந்து சொரிஞ்சு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட.
சென்னை திருமுல்லைவாயலில் கிறிஸ்தவ தாயார் வசித்து வந்துள்ளார். அவர் வீட்டின் அருகில் உள்ள பக்தவச்சலம், அவர் மனைவி மலர் என்பவர் வசித்து வருகின்றனர். இவர் சுடுகாட்டில் பணியாற்றி வருகிறார். தாயார் தினமும் ஜெபம் செய்வதால் அதை பொறுக்காமல் தினமும் அவர்களுக்கு ஏதாவது குடைச்சல் கொடுத்து கொண்டே வந்துள்ளார்.
அவங்களுக்கு ரெண்டு பையனும் ஒரு பொண்ணும் இருக்கிறாங்க. அவங்க இங்க வந்து ரொம்ப குடைச்சல் கொடுத்துட்டே இருந்தாங்க. நான் வந்து இங்க ப்ரேயர் பண்றேன்னா, நான் ப்ரேயர் பண்ணதுனால வந்து அவங்களுக்கு எந்த காரியமும் வாய்க்க மாட்டேன்னு தான். நான் ப்ரேயர் பண்ணதுனால அவங்க சாமி பத்திரகாளி அவங்க வீட்டுக்கு வர மாட்டேன்னு தான்.
இந்த பக்கத்து வீட்டுக்காரர் தான் குடியிருக்கும் வீட்டில் 13 வருடமாக வாடகை கொடுக்காமல் அந்த ஹவுஸ் ஓனருக்கு மிகவும் இடைஞ்சல் ஏற்படுத்தி கொண்டு வந்துள்ளார். அதனால் அவர் இவர்கள் மீது ஒரு வழக்கை தொடுத்துள்ளார். இந்த அம்மா ஜெபம் பண்ணியதால் தான் தாங்கள் செய்கிற எந்த காரியமுமே தனக்கு நடக்கவில்லை என்று இந்த கிறிஸ்தவ தாயார் மீது மிகவும் கோபம் கொண்டு அவர்கள் வீட்டில் இப்படிப்பட்ட காரியத்தை செய்து வந்துள்ளனர்.
சார்பில் வந்து கேஸ் ஜெயிச்சிருச்சு. அதனால நான் வந்து இங்க ப்ரேயர் பண்ணனாலதான் அவங்களுக்கு எல்லாமே ஃபெயிலியர் ஆகுறான். நான் ஜெபம் பண்ணதுனால அவங்க சாமி பத்திரகாளி அவங்க வீட்டுக்கு வர மாட்டேன். என்னை ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணி ரொம்ப திட்டிக்கிட்டே இருந்தாங்க. நான் எதை பத்தியும் நான் இது பண்ணல, நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டேன். பார்த்தா மேல பூரா மலமா மிதக்குது. அதை எல்லாத்தையும் வீடியோ எடுத்து எங்க ஹவுஸ் ஓனருக்கு முதல்ல நான் ஃபோன் பண்ணேன். நானும் அந்த தெரியாம அந்த தண்ணியிலே நான் குளிச்சுட்டேன். பாத்திரமெல்லாம் கழுவி இருக்கேன் அந்த தண்ணியில. தண்ணியில குளிச்சு பாருங்க, கையில கால்ல பாருங்க, எல்லா இடத்துலயும் ரேஷஸ் வந்து சொரிஞ்சு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட.
இந்த தண்ணீரை பயன்படுத்தியதால் அந்த அம்மாவுக்கு ஸ்கின் டிசீஸ் வந்துள்ளது. பாலா என்பவரின் கொடூர செயலால் தான் இது நடந்துள்ளது. பாலா என்பவர் பல கிரிமினல் வழக்குகளில் சம்பந்தப்பட்டுள்ளவராய் காணப்படுகிறார்.
அவன் வந்து கிரிமினல் கேஸ்ல வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன். அவன் மேல 17 கேஸ் இருக்கு. அவன் பேர் பாலா. நேத்துக்கு வந்த அந்த ஆபீசரு நெட்ல பார்த்து அவனை வந்து இவன் பேர் பாலா தானே, அவங்க அப்பா பக்கத்துல தானே, அவன் கூட 5 பேர் மர்டர் கேஸ்ல இருக்காங்களே, அவங்க எல்லாம் மேல வரானுங்க, 10-20 பேர் மேல வரானுங்க, எல்லாம் சீட்டாடுறானுங்க, இது பண்றானுங்க, எங்களுக்கு பாதுகாப்பு.
கிறிஸ்தவ தாயார் வீட்டில் குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்த காரியம் மிகவும் வேதனை அளிக்கிறது. இந்த மாதிரி செயல்கள் செய்தவர்களை அரசாங்கம் கடுமையாக தண்டிக்க வேண்டும். தேவன் இவர்களை பாதுகாக்க வேண்டும். திக்கிட்டவர்களுக்கு தேவனே ஆறுதல். இது போன்ற சம்பவங்கள் நடக்காம இருக்க நாம் தேவனிடத்தில் ஜெபிப்போம். இதே போன்ற தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும், ஜெபிப்பதற்கும் ஏதுவாயிருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக.